ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
சித்த மருத்துவத்தில் பயன்படும் பூநீரு எனப்படும் உவர்மண் அதிகம் காணப்படும் தென் மாவட்ட பகுதிகளை பாதுகாக்க வேண்டும் என தொடரப்பட்ட வழக்கில் மத்திய மாநில அரசுகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. சித்த மருத்துவமனைகள் மற்றும் கிளினிக் சங்க பொருளாளர் மணிகண்டன் என்பவர் ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செய்தார். அந்த மனுவில் பூமியின் மேற்பரப்பில் வெண்மையாக சாம்பலை போல காணப்படும் உவர்மண் சித்த மருத்துவத்தில் பூநீரு என அழைக்கப்படுகிறது. பல மாநிலங்களில் பூநீரு மண் கனிம வளத்துறையால் பாதுகாக்கப்படுகிறது. இது புற்றுநோய்க்கான மருந்து தயாரிக்க சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இப்போது அதிகரித்து வரும் நகரமயமாக்கலால் பூநீரு மண் காணப்படும் பகுதிகளின் பரப்பளவு குறைந்து வருகிறது. பிற கனிம வளங்களைப் போல சிறிய கனிம வளமான பூநீருவை பாதுகாக்க வேண்டியது அவசியம். எனவே பூநீரு அதிகமுள்ள பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாக அறிவிக்க கோரி மத்திய மாநில அரசுகளுக்கு மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மனு மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன், எல். விக்டோரியா கௌரி ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பு வாதத்தை கேட்ட நீதிபதிகள் மத்திய அரசு மற்றும் கனிம வளத்துறை ஆணையர் பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டனர்.